பாவத்தால் ஏற்படுகிற விளைவுகள் என்னென்ன? அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், 10 வகையான பாவத்தால் விளைவுகள் ஏற்படுகிறது. இன்னலஹு மஈஷத்தன் லன்கா ஃபமன் அஅரல அன் திக்ரி. யார் பாவம் செய்கிறார்களோ, என்னுடைய கூற்றை புறக்கணித்து வருகிறார்களோ, அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுத்து விடுவேன் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். பாவத்தினால நெருக்கடியான வாழ்க்கை கிடைத்துவிடும். பாவத்தினால லஅனத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய சாபம் வந்துவிடும். அல்லாஹ்வினுடைய சாபம் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னு சொன்னா 7 தலைமுறைகளை பாதிக்கும். ரசூலுடைய சாபம் ஒருவருக்கு கிடைத்தால் 3 தலைமுறைகளை அது பாதிக்கும். 3 தலைமுறைகளை பாதிக்கும். அல்லாஹ்வினுடைய லானத்து கிடைத்துவிடும். நுக்தத்தே சௌதா, பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் உள்ளத்திற்குள்ளே கரும்புள்ளிகளை வைத்து விடுவான், உள்ளம் இருளடைந்து விடும். சாக்கடைக்கு அருகிலே வாழ்பவனுக்கு அத்தரின் நறுமணம் பிடிக்காது இல்லையா? சாக்கடை வாசம் அவனுக்கு தெரியுமா? அதனுடைய துர்நாற்றம் தெரியுமா? இதே மாதிரி பாவத்திலேயே மூழ்கியவனுக்கு ஹலாலினுடைய சுவை தெரியாமல் போய்விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பாவம் செய்தால் ஹுஜூமுல் முஸீபா, முசீபத்துகளை வைத்து தாக்குவேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முசீபத்துகளை கொண்டு தாக்குவான். தொடர் முசீபத்துகள் வந்து கொண்டே இருக்கும். பாவம் செய்தால் நல்லோர்களுடைய துஆவிலே பங்கு கிடைக்காது. தஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நல்லோர்களின் துஆவிலிருந்து பங்கு கிடைக்காது. அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இன்னைக்கு நல்லோர்கள் நினைக்கிற அமைப்பிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு மனிதன் பாவம் செய்தால் ஹயா போய்விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் ஈமானு வல் ஹயா குரனா ஜமீஆ. ஈமானும் வெட்கமும் மாட்டுக்கு இருக்கிற 2 கொம்பு மாதிரி. ஈமானும் ஹயாவும். ஈமான் போனால் வெட்கம் போகும், வெட்கம் போனால் ஈமான் போகும். இப்ப நம்முடைய சமுதாயத்தை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு? ஒரு பெரிய துணியை கட்டி அந்த பெண்கள் எவ்வளவு ஹிஜாபோடு போன காலம் போச்சு. ஈமான் இருந்தது, ஹயாவும் இருந்தது. ஈமான் இன்றைக்கு ஹயா போச்சு, ஈமானும் போய் கொண்டிருக்கிறது நம் சமுதாயத்தை விட்டு என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, பாவங்கள் நிறைந்த உலகம். அதே மாதிரி பாவம் செய்ய ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இல்மி ஹகீகி, உண்மையான கல்வியை அல்லாஹ் எடுத்து விடுகிறான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்கல்ல வக்கீலிட்ட, தன்னுடைய உஸ்தாத் இடத்துல, இப்ப மறதி அதிகமாயிருச்சு என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது வக்கீல் சொன்னார்கள், பாவத்தை குறைத்து விடு, மறதி போய்விடும். அல் இல்மு நூறுன், கல்வி என்பது பிரகாசம். லா யுஅத்தால் யாசின், அல்லாஹ் அதை பாவிகளுக்கு கொடுப்பதில்லை. நினைவாற்றல் அதிகரிக்க வேண்டுமானால், மறக்காத கல்வி ஞானங்கள் வேண்டுமானால் பாவத்தை குறைக்க வேண்டும்.
பாவம் அதிகமா செய்ய ஆரம்பிச்சதுக்கு என்ன அடையாளம்னா, அல்லாஹ் அக்பர், பெருமானார் சொன்னார்கள், துன்யாவின் ஆசை கூடிவிடும், ஆகிரத்தினுடைய ஆசை குறைந்து விடும். இது பாவத்திற்கான அறிகுறி என்றார்கள். துன்யாவின் ஆசை கூடிவிடும், ஆகிரத்தின் ஆசை குறைந்துவிடும். ஒருவன் ஜமாஅத்தை விட்டு பாவி என்பதை தெரிந்து கொள்வதற்கு என்ன அடையாளம்? தின்னூனி மிஸ்ரி சொல்லுகிறார்கள், பாவி என்பதற்கு என்ன அடையாளம் தெரியுமா? அல்லாஹ் ஜமாஅத்தோடு தன்னுடைய பள்ளியிலே நிற்க வைக்க மாட்டான் பாவிகளை. பாவத்தை மன்னிச்சாத்தான் தன்னுடைய தர்பாரிலே வந்து நிற்க வைப்பான். பாவி என்பதற்கு அடையாளம் ஜமாஅத்தை தப்பி விடுவதைத்தான் நான் பாவத்தின் அடையாளமாக சொல்லுகிறேன் என்றார்கள். ஒன்பதாவதாக சொன்னாங்க, பாவத்தினால மலக்குமார்களுடைய துவா கிடைக்காது. நம்ம துவா செய்யும் போது ஆமீன் சொல்றாங்களே, அந்த மலக்குமார்களுடைய தொடர்பு கிடைக்காது. பாவத்தினுடைய கடைசி விளைவு வஃபாத்தாகிற பொழுது கலிமா நினைவுக்கு வராது என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப பாவத்தை விடணுமா வேணாமா? வாழ்க்கை கணக்கை பார்க்கிற பொழுது அன்பை கூட்ட வேண்டும், பாவத்தை கழிக்க வேண்டும், நன்மைகளை பெருக்க வேண்டும். இந்த பத்திலே அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். யாராவது ரெண்டு சொட்டு கண்ணீர் சிந்தி, ரப்புல் ஆலமீனே, நீ கடமையாக்கிய இந்த பத்திலேயும் நான் பாவியாக இருக்கிறேன் ரப்பே, முழுமையாக செய்ய முடியவில்லை ரப்பே, என்னை மன்னித்து விடு என்று ரெண்டு சொட்டு கண்ணீர் வடித்தால், தௌபா செய்தால், இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். தௌபான்னா என்ன, இஸ்திக்ஃபார்னா என்ன? கடந்த காலத்தை நினைத்து மன்னிப்பு கேட்பதற்கு பேர் இஸ்திக்ஃபார். வருங்காலத்தில் செய்ய மாட்டேன்னு முடிவெடுக்கிறதுக்கு பேர் தௌபா. அன்புக்குரியவர்களே, சென்ற காலம் இஸ்திக்ஃபார், வருங்காலம் தௌபா. இறைநேசர்களின் வரலாறுகளை பாருங்கள், எவ்வளவு தௌபா செய்திருக்கிறார்கள். நாம் அந்த இடத்திற்கு சென்றோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒருவர் தான் செய்த பாவத்தை எண்ணி ஓடினார், தன் மனைவி இடத்திலே சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். பனு இஸ்ரவேலர்கள் ஒருத்தர் ஓடினாராம், வானத்தை பார்த்து சொன்னாராம், வானமே எனக்கு நீ பரிந்துரை செய்ய அல்லாஹ்விடத்திலே, பூமியே எனக்கு நீ பரிந்துரை செய்ய அல்லாஹ்விடத்திலே, மலைகளே எனக்கு நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள் அல்லாஹ்விடத்திலே, நான் செய்த பாவத்திலிருந்து நான் மன்னிப்பு பெற வேண்டும். எல்லாம் தேடி தேடி ஒவ்வொன்றா சொல்லி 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 அலைஞ்சி அழுது அழுது மயக்கமுற்று கீழே விழுகிறார், மயக்கமுற்று விழுகிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகளிடத்திலே சொல்லுவான், என் அடியான் இப்படி தௌபா செய்கிறான், அலைகிறான், ஷஃபாஅத்துக்காக அலைகிறான், அவனை எழுப்பி மன்னித்து விட்டேன் என்ற சுப செய்தியை சொல்லுங்கள். அந்த மலக்கு போய் எழுப்புறாரு. எழுப்பி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன் பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டான், எனக்கு பரிந்துரை செய்தது யார் என்று கேட்டார். மலக்கிடத்துல எனக்கு பரிந்துரை செய்தது யார் என்று கேட்க, ஹஷ்யத்துக்க ஷஃபஅத் இலா ரப்பிக்க, உன்னுடைய அந்த பயபக்தி இருக்கிறதே அதுதான் ரப்பிடத்திலே பரிந்துரை செய்தது. ஹஷ்யத், அல்லாஹ்வினுடைய பயம். ரப்பே, ஒரு நாள் வரும், அந்த நாள் உனக்கு முன்னால் நான் வெட்கப்பட்டு நிற்க வேண்டி இருக்கும் ரப்பே, வெட்கப்படாமல் நிற்பதற்காக இப்பொழுதே நான் மன்னிப்பு கேட்கிறேன் ரப்பே என்று அல்லாஹ்வினுடைய பயம் இருக்கிறதே, இந்த பயம் அல்லாஹ்விடத்திலே சபாத்துச்சு. இன்னைக்கு பயமே வரலையே, பிறகு எங்கே அழுகை வரும், தௌபாவுக்கான மனம் வரும். நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்துல ஹவாரியங்கள் அவங்களோட சேர்ந்து ஈசாவினுடைய தோழர்கள் 12 பேர்த்தோட சேர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு திருடன் இவர்களை பார்த்து திருந்தி இவர்களுக்கு பின்னால் செல்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கரத்தை பற்றி இஸ்லாம் ஆகி பின்னாடி போயிட்டு இருக்கிறார். ஹவாரியங்கள்ல ஒருத்தர் நினைச்சாராம், நமக்கு பின்னாடி திருடன் வர்றான், இது நல்லதா? திருடன் நமக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிறான், திருடன் நமக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிறான். திரும்பி பார்த்து கொஞ்சம் தூரமா வா, கூட வராத. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு வஹியை கொடுத்தான். ஜிப்ராஹீல் இறங்கிட்டாங்க. அந்த திருடன் அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாகிவிட்டான். உங்களுடைய இந்த ஹவார் நெருக்கமான அடியாரினுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? ஈசா இந்த ஹவாரியங்களோடு ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு பின்னால் அவர்களுடைய தோழர்களுக்கு பின்னால் சென்றால் நாம் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று அவர்களுக்கு பின்னால் வருவதை பாக்கியமாக நினைக்கிறான் அந்த திருடன். ஆனால் உன்னுடைய ஹவாரியனோ பின்னால் வருவதற்கு தகுதி இல்லை என்று நினைக்கிறார். இந்த உஜுபுன் நஃப்ஸ், தற்பெருமையால் அவரின் அமல் போனது, அவனுடைய பணிவால் அமல் உயர்ந்தது, பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் சொன்னதை சொல்லி பெருமானார் இதற்கு ஒரு அழகான உதாரணம் கொடுப்பார்கள். ஹுமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தௌபா செஞ்ச எவ்வளவு சந்தோஷப்படுறான் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தௌபா செஞ்சுட்டா, பாவ மன்னிப்பு கேட்டுட்டா அல்லாஹ் அடைகிற ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஒரு வியாபாரி ஒட்டகத்திலே தன்னுடைய பொருட்களை எல்லாம், உணவுகள் பொருட்கள் எல்லாத்தையும் கட்டிட்டு சென்று கொண்டிருக்கிறார். ஒரு மரத்தடியில கட்டி வச்சுட்டு நல்லா தூங்குறாரு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா இவருடைய வாகனத்தை காணவில்லை. எல்லாம் அதுலதான் இருக்கு. உணவுப் பொருட்கள் எல்லா, வியாபார பொருட்கள் எல்லாம் அதுலதான் இருக்கு, காணல. தேடுகிறார், தேடுகிறார், தேடுகிறார். தேடி அலைந்து களைத்து வாகனம் கிடைக்கவே இல்லை. ஓடின வாகனம் என்னைக்காவது வருமா? கிடைக்கவே இல்லை. அசந்து போய் ஒரு மரத்தடியிலே ரொம்ப அசந்து போய் படுத்துறங்கிக் கொண்டிருக்கிறார். கண் விழித்த உடன் பார்த்தால் இவருடைய வாகனம் சரக்கோடு அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. தொலைஞ்சு போன பொருள் வீடு ஃபுல்லா தேடுவார், ரூம் ஃபுல்லா தேடுவார், தேடுதோன்னு தேடுவார். கடைசியில பார்த்தா பக்கத்திலே இருக்கும். எவ்வளவு சந்தோஷம். உள்ள மனசுக்குள்ள யார் எடுத்திருப்பாங்களோ, என்னாச்சோ ஏதாச்சோ, அதுவே இதுவே, கடைசியில பக்கத்துல இருந்தோன்னு ஒரு சந்தோஷம். ஓடி போன வாகனம் சரக்கோடு முன்னால் நின்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லுகிற பொழுது ஆனந்தத்துல சொல்லுவான், அந்த அப்தி அன ரப்புக், அந்த அப்தி அன ரப்புக். அல்லாஹ் நீ என்னுடைய அப்து, நான் உன்னுடைய ரப்பு. இதுக்கு சூஃபியாக்கள் அழகான விளக்கம் கொடுப்பாங்க. அவன் சொன்னதுல தப்பில்லை, அரசை தூங்குன மாதிரி நான் தூங்கிட்டேன் ரப்பே, இந்த அடிமை தேடின மாதிரி நீ தேடி என் வாகனத்தை கொண்டு வந்து எனக்கு முன்னாடி நிறுத்தினியா இல்லையா? நீ அத்தா போயிட்ட, நான் அப்பா போயிட்டேன். நீ அத்தா எனக்காக நீ தேடுன, நான் அப்பா போயிட்டேன். இப்படித்தான் இவன் அழுகிற பொழுது, இவன் அழுகிற பொழுது இவன் ரப்பாகி போவான், அல்லாஹ் அப்தாகி போவானா. சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், நீ என்ன வேணுமோ கேள் தருகிறேன். தௌபா செய்கிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவன் அடைகிற ஆனந்தத்தை விட பன்மடங்கு அல்லாஹ் ஆனந்தம் அடைகிறான்.